அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பி ஆகிறார் நடிகை, யார் இவர் தெரியுமா? ஆறு மாநிலங்களவை எம்பிக்கள் பதவிக்காலம் விரைவில் முடிய உள்ள நிலையில் அதிமுகவிலிருந்து ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசி மற்றும் நடிகையை நடிகையை மாநிலங்களவை எம்பியாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாநிலங்களவைக்கு தமிழ்நாட்டிலிருந்து மொத்தமாக பதினெட்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டும் வருகின்றனர். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றில் ஒரு பங்கு எம்பிக்களுடைய பதவிக்காலம் சுழற்சி அடிப்படையில் முடிவடையும். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நாலாம் தேதியுடன் ஆறு மாநிலங்களவை எம்பிக்களுடைய பதவிக்காலம் விரைவில் நிறைவடைகிறது. அதில் திமுக சார்பில் எம்பி வழக்கறிஞர் வில்சன் மற்றும் தொமுக பேரவைத் தலைவர் சண்முகம், எம் எம் அப்துல்லா பதவிக்காலமும் திமுக கூட்டணி சார்பில் தேர்வான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதிமுக ஆதரவுடன் தேர்வான பாமக தலைவர் அன்புமணி, அதிமுகவின் சந்திரசேகர் ஆகியோருடைய பதவிக்காலம் நிறைவடைகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்ய முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஆதரவு தேவை. அப்படி பார்த்தால் தற்பொழுது நூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை வைத்துள்ள திமுகவுக்கு நாலு இடங்களும் அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களை வைத்துள்ள அதிமுகவுக்கு ஒருவர் உறுதி. அதே சமயத்தில் பாமக அல்லது ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் நாலு பேர் ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் அதிமுகவுக்கு இரண்டு இடங்களும் கிடைக்கும். இதனால் இப்போதே திமுக மற்றும் அதிமுக வட்டாரங்களில் மாநிலங்களவை எம்பி பதவியை பிடிக்க கடும் போட்டி நிலவி வருகிறது. அதிமுக கூட்டணி சார்பில் கடந்த முறை தேர்வு செய்யப்பட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது பாஜக கூட்டணியில் இருப்பதால் அவருக்கு பதிலாக அதிமுகவை சேர்ந்தவரே ஒருவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவார். அது யார் என்பது இப்போதே பரபரப்பாக பேசப்பட்டும் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் நடிகையுமான விந்தியாவை மாநிலங்களவை எம்பி தேர்வு செய்ய அதிக வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. யார் இந்த விந்தியா என்று பார்த்தால், ஜெயலலிதா அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த காலகட்டத்திலிருந்தே அதிமுகவின் அதிரடி சரவெடி பேச்சாளராக இருந்தவர்தான் இவர். அவர் ஆந்திராவில் இருந்து தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்தவர். சினிமாவில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதை அடுத்து அதிமுகவில் இணைந்தார். சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் டைமிங் ரைமிங் என்று பேசி மக்களை ஈர்க்கும்படி பேசி அசத்தியவர். ஜெயலலிதா தன்னுடைய ரோல் மாடல் என்றும் அடிக்கடியும் சொல்வார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எத்தனையோ பேர் கட்சியிலிருந்து பிரிந்து போய்விட்டனர், பலர் கட்சி மாறிவிட்டனர். ஆனால் விந்தியா இப்போதும் அதிமுகவில் நீடிக்கிறார். எப்போது பிரச்சாரம் என்றாலும் சமாதிக்கு போய் ஜெயலலிதாவின் ஆசியை பெற்றுக்கொண்டு களத்தில் இறங்குவது இவருடைய வாடிக்கை. மேலும் சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இந்நிலையில் தீவிர ஆதரவாளராக அறியப்படும் விந்தியாவை கௌரவிக்கும் வகையில் அதிமுகவில் மாநிலங்களவை பதவி கொடுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.